என் பெயர் கார்த்திக். எனக்கு இருபத்தைந்து வயது ஆகிறது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றான். எனவே அப்பா நாங்கள் சிறுவயதாக இருக்கும்போதே உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டார். பிறகு என் அம்மா தான் என்னையும் என் அண்ணனையும் கூலி வேலை செய்து படிக்க வைத்தார். என் அண்ணனின் பெயர் கர்ணன். அவருக்கு என்னை விட இரண்டு வயது அதிகம். என் அண்ணனுக்கு சரியாக படிப்பு வராததால் அவன் படிப்பை பாதிலேயே நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டான். நான் ஓரளவு நன்றாக படித்து வந்தேன். இப்படி இருக்க என் அண்ணன் ஒரு தொழிற்சாலையில ஆசாரியாக வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். நான் படித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சென்று பணிபுரிய ஆரம்பித்தேன். இப்படி எங்கள் குடும்பம் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. எனது அம்மாவிற்கு வயதான காரணத்தால் அவருக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய்க் கொண்டிருந்தது. என் அண்ணனுக்கும் வயதாகிக் கொண்டே போனதால் எங்கள் வீட்டில் அண்ணனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து திருமண ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினோம். அதன் மூலம் பக்கத்து ஊரில் உள்ள பெண் பார்க்கும் புரோக்கரை வரவைத்து மீனா என்ற ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயம் செய்து வந்தோம். பிறகு ஒரு மாதத்தில் திருமண ஏற்பாடுகளை செய்து திருமணம் செய்து முடித்தோம். இப்படி இரண்டு மூன்று மாதங்கள் போக என் அண்ணன் படிப்படியாக அவன் குணத்திலிருந்து மாற ஆரம்பித்தான். இப்படியே அவனுக்கு திருமணமாகி ஒரு வருடமான நிலையில் குடிப்பழக்கம் என்றால் என்னவென்று தெரியாத அவன் படிப்படியாக குடிக்க ஆரம்பித்தான். அவன் குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவதாலே அடிக்கடி குடும்பத்தில் பிரச்சனை ஆரம்பமானது. ஒரு கட்டத்திற்கு மேல் என் அண்ணனுக்கும் எனது அண்ணி மீனாவிற்கும் இடையே தாம்பத்தியம் மிகவும் கசக்க ஆரம்பித்தது. என் அண்ணி மீனா தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டார். என் அண்ணனுடன் இனிமேல் வாழ முடியாது என்று விவாகரத்து கொடுப்பதற்கு முடிவு செய்துவிட்டார். இப்படி இருக்க மேலும் என் அண்ணன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான். என் அம்மாவும் எவ்வளவு சொல்லியும் அவன் திருந்தவில்லை. எங்கள் வீட்டில் சம்பாதிக்கும் பணம் அனைத்தையும் அவன் குடிப்பதற்கு செலவு செய்து விடுவான். இப்படியே வாழ்க்கை போய்க் கொண்டிருக்க என் அண்ணன் இப்படியே குடித்துக் கொண்டிருந்தால் அவன் வாழ்க்கை பாழாய் போய்விடும் என அவனுக்கு இரண்டாவதாக திருமணம் செய்ய முடிவு செய்து பெண் பார்க்கச் சொல்லி ஒரு புரோக்கரிடம் சொல்லியிருந்தோம் மற்றும் அக்கம் பக்கத்தில் சொல்லியிருந்தோம். ஆனால் என் அண்ணனின் நிலை தெரிந்தவர்கள் யாருமே பெண் பார்க்கவும் பெண் கொடுக்கவும் முன்வரவில்லை. எனக்கு வயதாகிக் கொண்டே போனது. என் அம்மாவின் உடல்நிலையும் மிகவும் மோசமானது. அதனால் எனது அம்மா என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறினார். முதலில் யோசித்து என் அண்ணனின் நிலை அறிந்த நான் பிறகு என் அம்மாவிற்காக திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டேன். அதன்படி புரோக்கரின் மூலம் பக்கத்து ஊரில் உள்ள ஒரு ஏழை குடும்பம் என ஒரு பெண்ணின் போட்டோவை காண்பித்தார். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் பெயர் மீரா. அவளை பார்த்ததும் எனக்கு மிகவும் பிடித்து போனது.
என் அம்மாவும் இந்த பெண் மிகவும் அழகாக இருக்கிறாள், இவளுக்கும் உனக்கும் ஜோடி பொருத்தும் அற்புதமாக இருக்கிறது, நீ இவளையே திருமணம் செய்துவிடு என என் அம்மா கூறினார். அவளை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் பிடித்து போனதால் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டேன். பிறகு ஒரு மாதத்தில் திருமணமும் செய்ய பேசி முடித்தனர். அவர்கள் மிகவும் ஏழை குடும்பம் என்பதால் வரதட்சணை எல்லாம் பெரிதாக கொடுக்கவில்லை. நாங்களும் வரதட்சணையும் கேட்கவில்லை. இப்படியே திருமணம் முடிந்தது. எங்கள் இல்லற வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருந்தது. என் அம்மாவை அவள் தன் அம்மாவை போல பார்த்து கொண்டாள். என்னையும் அவள் மிகவும் சந்தோஷமாக பார்த்து கொண்டாள். இப்படியே காலங்கள் ஓட ஒரு வருடத்தில் எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறகு அந்த குழந்தையை வளர்த்து கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். ஆனால் என் அண்ணனின் நிலை மட்டும் மாறவில்லை. அவன் முன்பு இருந்ததை விட அதிகமாக குடிக்க ஆரம்பித்தான். அவன் தன் சுய நினைவை இழக்கும் அளவிற்கு குடித்துக் கொண்டே இருப்பான். அவனை பார்த்து என் அம்மா, என் மகனின் நிலை இப்படி போய்விட்டது என அடிக்கடி அழுது புலம்பிக் கொண்டே இருப்பார். அம்மாவின் வேதனையை பார்த்த நான் அண்ணனிடம் திருந்தும்படி எவ்வளவோ முறை கூறியிருப்பேன். ஆனால் அண்ணனின் எண்ணம் முழுக்க குடிபோதையில் மட்டுமே இருந்தது. படிப்படியாக அவன் வாழ்க்கையும் சீரழிய ஆரம்பித்தது. இப்படியே வாழ்க்கை போய்க் கொண்டிருக்க ஒரு நாள் எங்கள் வீட்டில் என் அறையில் நானும் என் மனைவியும் உறங்கிக் கொண்டிருந்தோம். இரவு நேரம் என்பதால் நான் மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் சென்று விட்டேன். எனக்கு இரவில் முழிக்கும் பழக்கம் இருப்பதால் நான் கண் விழித்து பார்க்கும் பொழுது என் மனைவி என் பக்கத்தில் இல்லை. சரி, நானும் அவள் கழிவறைக்கு சென்று இருப்பாள் என நினைத்து விட்டு விட்டு மீண்டும் உறங்கிவிட்டேன். இப்படி இருக்க இதே போன்று இரண்டு மூன்று நாட்கள் நடந்து கொண்டிருப்பதை கண்ட நான், இவள் என்ன செய்கின்றாள்? இரவு நம்முடன் உறங்கும் போது பக்கத்தில் தான் இருக்கின்றாள், ஆனால் உறங்கிய பின் அவளை காணவில்லையே என யோசிக்க ஆரம்பித்தேன். இப்படியே நாட்கள் போய்க் கொண்டிருந்தது. காலையில் வேலைக்கு சென்று இரவில் வரும் எனக்கு வீட்டில் என்ன நடக்கிறது என்றும் தெரியவில்லை. என் மனைவியின் மேல் எனக்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பித்தது. அவள் இரவில் என்ன செய்கின்றாள் என்று கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என முடிவு செய்தேன். அதனால் அன்று இரவு எப்பொழுதும் உறங்குவது போல நான் எனது அறையில் நடித்துக் கொண்டு படித்திருந்தேன். என் மனைவியும் என் பக்கத்தில் வந்து படுத்த சிறிது நேரத்தில் எழுந்து வெளியே சென்றாள். அவளுக்கு சந்தேகம் வராதபடி நானும் சத்தம் இல்லாமல் அவள் பின் சென்று அவள் எங்கே செல்கின்றாள் என பார்த்தபோது எனக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாள். அவள் நேராக என் அண்ணனின் அறைக்கு சென்று இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வருவதை கண்ட நான் அதிர்ச்சியானேன். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தான் உயிராக நேசித்த மனைவியும் என் உடன் பிறந்த அண்ணனும் எனக்கு துரோகம் செய்கிறார்களே என என் மனதில் நினைத்து கொண்டு கண் கலங்கியபடி படுத்திருந்தேன். பிறகு என் மனைவியிடம் முகம் கொடுத்து பேசவே எனக்கு பிடிக்கவில்லை.
அவள் இப்படி செய்ததை நினைத்து அவள் என்னுடன் வந்து பேசினாலும் நான் பேசாமல் சென்று விடுவேன். இத்தனை நாள் என்னுடன் பாசமாகவும் அன்பாகவும் இருந்த என் மனைவி இப்படி ஒரு காரியத்தை எப்படி செய்தாள் என யோசித்து யோசித்து எனக்கு பைத்தியம் பிடிக்கவே ஆரம்பித்தது. இப்படி நான் என் மனதில் ஒரு பக்கம் நினைத்திருக்க, மற்றொரு பக்கம் அவளுக்கு நிறைய பணம் வர ஆரம்பித்தது. அதை வைத்து அவள் செலவு செய்வது மற்றும் வீட்டிற்கு சாமான்கள் வாங்கி போடுவது என அவள் கையில் பணப்புழக்கம் இருந்தது எனக்கு தெரிய வந்தது. இவளுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது என யோசிக்க ஆரம்பித்தேன். ஒருவேளை என் அண்ணனும் ஏதும் கொடுத்திருப்பானோ என யோசித்து பார்த்தபோது அவனே வேலைக்கு செல்லாமல் படுத்திருக்கின்றார். அப்படியென்றால் என் மனைவி வேறு ஏதாவது தவறு செய்கிறாரா, அதன் மூலம் ஏதும் பணம் வருகிறதா எனவும் யோசிக்க ஆரம்பித்தேன். இப்படியே யோசித்து என் வாழ்க்கையில் ஆறு மாதங்கள் நிம்மதி இல்லாமல் போனது. ஒரு நாள் என் குடும்ப வாழ்க்கை நினைத்து இதை இப்படியே விடக்கூடாது என முடிவு செய்து எப்பொழுதும் உறங்குவது போல நடித்துக் கொண்டிருக்க அவள் என் அண்ணனின் அறைக்கு சென்றாள். அவள் என் அண்ணனின் அறைக்கு சென்று இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வந்தவுடன் நான் எனது அறைக்கு வெளியே நின்று அவளை கவனித்துக் கொண்டிருக்க அவள் சற்று பதற்றத்துடன் என்னை நோக்கி வந்தாள். நான் உடனே அவளை ஓங்கி அறைந்து, இப்படி நடந்து கொள்ள உனக்கு அசிங்கமா இல்லையா என கேட்டேன். எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் செய்துவிட்டு இவ்வளவு கேவலமாக நடந்துக்க உனக்கு வெட்கமா இல்லையா என திட்ட ஆரம்பிக்க அவள் என்ன மன்னிச்சிடுங்க என்று என் காலில் விழுந்து, நான் எந்த தவறும் செய்யவில்லை, என்னை தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம் என்று அழுது கொண்டிருந்தாள். சரி, நீ தவறு செய்யவில்லை என்றால் இரவு நேரத்தில் ஏன் என் அண்ணனின் அறைக்கு சென்று வருகின்றாய் என்று அவளை நான் திட்ட ஆரம்பிக்க, என்னையும் அவரையும் தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க, அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி என்று நடந்ததை சொன்னால் அது என்னவென்றால், நான் மட்டும் வேலைக்கு செல்வதால் அதில் வரும் சம்பளத்தை வைத்து எனது குடும்பத்தை நடத்த முடியவில்லை. என் அண்ணன் ஒரு ஆசாரி என்பதால் அவருக்கு மரத்தில் நிறைய பொருட்கள் செய்ய தெரியும். அதனால் என் மனைவி அவரிடம் சென்று, உங்களுக்குத்தான் ஆசாரி வேலை தெரியுமே, நீங்கள் எனக்காக ஒன்று செய்ய முடியுமா என்று கேட்டு வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாம் அவர் மூலம் செய்து அவளுக்கு தெரிந்த கடைகளிலும் மற்றும் வெளியே சென்றும் அவளே விற்று வந்திருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் என் அண்ணனிடமும் சில பொருட்களை கொடுத்து விற்க சொல்லியிருக்கின்றாள். அதன் மூலம் வரும் பணத்தில்தான் வீட்டில் குடும்பம் செலவையும் பார்த்துக் கொள்வார்களாம். இப்படி என்னிடம் அவள் கூறினாள். நான் உடனே அவரிடம், அதை நீ பகல் நேரத்திலேயே கற்றுக்கொள்ளலாமே, எதற்கு இரவு நேரத்தில் செல்கின்றாய் என்று கேட்க அவள் உடனே ஏற்கனவே அவர் குடித்துவிட்டு மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். அது மட்டுமில்லாமல் நான் அவரிடம் இப்படி பழகுவது தெரிந்தால் அத்தையே என்னை சந்தேகப்பட நேரிடும். அதனால்தான் நான் இரவு நேரத்தில் அவருடன் சேர்ந்து வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்களை மரத்தின் மூலம் செய்து விற்பனை செய்து வந்தோம் என்று கூறிக்கொண்டிருந்தாள். இப்படி இருவரும் பேசிக் கொண்டிருக்க அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட கர்ணன் தன் தம்பியிடம் சென்று, தம்பி என்ன மன்னிச்சிடுப்பா, உன் மனைவி சொல்றது உண்மைதான், அவள் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி, அவள் சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிட்டேன், என்ன தப்பா நினைக்காத, எனக்கு நிறைய பிரச்சனைகள், அதனால்தான் நான் குடிக்க ஆரம்பித்தேன். என் மனைவி சரியில்லை. அவளுக்கு திருமணத்திற்கு முன்பே ஒருவருடன் தொடர்பு இருந்திருந்தது. ஆனால் அது தெரியாமல் அவளை எனக்கு எல்லோரும் சேர்ந்து திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். அவள் என்னுடன் இல்லற வாழ்க்கையை வாழ விரும்பவே இல்லை. ஒரு வருடமாக என்னை ஒதுக்கினாள். அவளும் நானும் அறையில் உள்ளே இருப்போமே தவிர அவள் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இப்படிதான் இருந்திருக்கிறோம். என்னுடன் அவள் நாங்கள் வாழ்ந்த வரையில் பேசி சிரித்ததே இல்லை. ஏதோ கடமைக்காக வந்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். சரி, இதற்கு மேல் விட்டாலும் சரியாக இருக்காது என நான் தான் அவளை வெளியே போக சொன்னேன். என் வாழ்க்கை இப்படி ஆனதற்காக தான் நான் குடிக்கவும் ஆரம்பித்தேன். நான் வேற திருமணம் செய்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்பேனா என்னவோ தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது என் வாழ்க்கை இப்படி பாலாய் போனது என்று கூறிவிட்டு, உன் மனைவியை நீ என்றும் சந்தேகப்படாதே, பாவம், அவள் நம் குடும்பம் முன்னேற வேண்டும் என என்னிடம் இரவு நேரத்தில் வந்து இது போல பொருட்களை எல்லாம் செய்ய கற்றுக்கொண்டும் என்னை செய்ய சொல்லியும் அதை விற்று நம் குடும்பத்தை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் பிள்ளை, அவளே நம் குடும்பத்திற்காக கஷ்டப்படும் போது நான் குடித்து கொண்டு திரிந்தது எனக்கே கேவலமாக இருக்கு. இனிமே நான் குடிக்க மாட்டேன். இது மாதிரி நிறைய அலங்கார பொருட்களை செய்து அதை விற்று நம் குடும்பத்தை சந்தோஷமாக பார்த்து கொள்ளலாம் என கூறினார். அதை கேட்டவுடன் கார்த்திக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தன் மனைவியை இப்படி தன் அண்ணனுடன் சேர்த்து வைத்து சந்தேகப்பட்டோமே என அவன் மனம் தவிக்க ஆரம்பித்ததுதான். கஷ்டப்படுவதனால் நம் மனைவி நம் குடும்பத்திற்காக இவ்வளவு பாடுபடுவதை நினைத்து அவனுக்கே தன் மனைவியின் மேல் மேலும் காதல் அதிகரித்தது. பிறகு கார் பிறகு கார்த்திக் அண்ணன் கர்ணனும் குடிப்பதை நிறுத்திவிட்டார். அவருக்கு கார்த்திக் சிறியதாக ஒரு கடையும் வைத்துக் கொடுத்து அதன் மூலம் கர்ணன் அலங்கார பொருட்களை செய்து விற்று குடும்பத்திற்காக உதவி செய்ய ஆரம்பித்தார். மீராவும் அந்த அலங்கார பொருட்களை எல்லாம் வெளியில் சென்று விற்று அவளது குடும்பத்திற்காக எப்பொழுதும் போல் உதவி செய்து கொண்டே இருந்தாள். இப்படியே அவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. இரண்டு ஆண்டுகள் செல்ல கர்ணன் கடினமாக உழைக்க ஆரம்பித்தார். பிறகு அவருக்கு ஒரு புரோக்கரின் மூலம் ஒரு பெண்ணை பார்த்து திருமணமும் செய்து வைத்தனர். ஊரில் உள்ளவர்களின் முன்னிலையில் திருமணமும் முடிந்தது. இரண்டு குடும்பமும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர்.